ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இப்போ என்ன பார்க்க போறீங்கன்னா, காலையில் வந்து காசி மாரியம்மாவுக்கு கரு கருவாட்டு குழம்பும் களியும் சோறும் ஏதாச்சும் எடுத்துன்னு போய் சாமிக்கு போட்டுடணும். அது போட்டு வந்தாச்சு. அடுத்தது வந்து கூழ் ஊற்றுவாங்க. கூழ் கூழ் ஊற்றுறது வந்து ஈவினிங் தான், நாலரை மணிக்கு மேலே இருக்கும் ஊற்றுறது, கூழ் ஊற்றுறது. அதுக்காக துள்ளு மாவு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து இன்னைக்கு வந்து கூழ் ஊற்றலை, நான் பாயாசம் தான் ஊற்றுறேன். ஏன்னா எனக்கு டைம் இல்லை. காது குத்து முடிச்சு ஒரே நாள் தான் இருந்துச்சு. காது குத்துடைய வேலைகள்லாம் நிறைய இருந்ததுனால அதை நான் பார்த்ததுனால மாவு இடிக்க மறந்துட்டேன் நான். அதனால நான் பாயாசம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் பாயாசம் தான் இன்னைக்கு செஞ்சுருக்கேன், கூழ் நான் செய்யலை. அதுக்கு வந்து துள்ளு மாவு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். துள்ளு மாவு ரெடி பண்ணி பூஜை தட்டுலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பாயாசம் செஞ்சாச்சு. இப்போ சாமி பாயாசம் கம்மி பண்ணிட்டேன். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஈவினிங் வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு பாயாசம் ஊற்றுறது, கூழ் ஊற்றுறது எல்லாமே பார்ப்பீங்க. அந்த வீடியோவும் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன எப்பயும் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? சொல்லியாச்சு. ஆ ஒன் டூ த்ரீ. ம் துள்ளு மாவுல எல்லாம் ப பொங்க கூட எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் வேப்பிலை கொஞ்சம் உருவி போடணும், அவ்வளோதாங்க. இப்போ வேப்பிலை கட்டி வச்சுருக்கோம், வேப்பிலை கட்டி வச்சுருக்கோம். இதை சுற்றி வந்து கட்டிக்கலாம். இப்படிதான் எங்கள் ஊரில் செய்வாங்க. உங்கள் ஊரில் எப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் ஊரில் இப்படிதான் செய்வாங்க. ம்.